ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக மசாலாலாம் அரைச்சி இந்த மீன் குழம்பு மட்டும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒன்றரை கிலோ அளவில் மாவுளா மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மீனோட படுறது மாதிரி எல்லா மசாலாவையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவும் மீன் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி மீனெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீனோட படுற மாதிரி மசாலாலாம் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தடவி வச்சுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் இந்த டயத்தில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கலருக்காக கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துருக்கலாம். நான் ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாயை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இருபது பல் பூண்டை நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க. இது ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டயத்தில் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீள்வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்துட்டு இப்போ ரெண்டு எலு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, அதை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மறுபடியும் இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனையெல்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மீனையும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் திக்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பை ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் கம்மியாக மாற்றிட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மீனெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. இந்த டயத்தில் இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை மட்டும் தூவிட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.